மகாபெரியவாச்சரணம். இறைவனுக்கு மிக அருகில் செல்வதற்கு பணம், பொருள், பதவி இது எல்லாமே தேவை கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இறைவனுக்கு அருகில் செல்ல முடியும். ஏன் அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய கோயில் பார்க்குறோம், பெரிய பெரிய கும்பாபிஷேகங்கள் பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பணத்தை அதிகமாக கொடுத்தவர்கள் தான், அந்த நன்கொடை செய்தவர்கள் தான் மிக அருகில் இருந்து தரிசனம் செய்ய முடியும். அவர்களுக்கு அத்தனை பெரிய பாக்கியம் கிடைக்கும். நமக்கு அது கிடைக்காது அப்படிங்கிற பொழுது அந்த பணம் இருந்தால்தான் இத்தனையும் சாத்தியம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. எந்த பக்தனின் மனதில் பக்தி இருக்கிறதோ அதை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறதுக்கு பெரியவா அழகா ஒரு சின்ன கதை சொல்லுவாரு. தஞ்சை பெரிய கோவிலை வந்து ராஜராஜ சோழன் கட்டினார் இல்லையா? அப்ப வந்து சிற்பிகள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சிற்பிகளுக்கு தாகம் எடுக்கு இல்லையா? அப்ப வந்து ஒரு பாட்டி, ஏழு பாட்டி வந்து அப்பப்போ மோர் தந்து கொடுப்பாங்களாம். அப்ப அந்த பாட்டிக்கு ஒரு ஆசை, இந்த திருப்பணியில தானும் பங்களிக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுல வந்து ஒரு கல் இருக்கு, அரைக்கிற கல், அதுல ரொம்ப வருஷமா அவங்க மருந்து அரைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால அது வழுவழுப்பா மாறி இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரதான சிற்பிக்கிட்ட இதை கொடுத்து, என்னோட உபயமா இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா எவ்வளவு பக்தியாட கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை எப்படி எங்க வைக்கணும் அவருக்கு தெரியும் இல்லையா? அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அப்படி கூம்பு மாதிரி செதுக்கி கோபுர கலசத்துல மேல் பகுதியில வச்சுட்டாராம். இன்னைக்கும் பார்த்தாலும் அது தெரியுங்க நமக்கு. இப்ப கோயில் திருப்பணி முடிஞ்சிருச்சா, கும்பாபிஷேகத்திற்கு நல்ல நாள் குறிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறான், சிவபெருமானே, நாடாளும் மன்னனாகிய நான் கட்டிய கோயிலின் கோபுர நிழலில் ஆனந்தமாக இருக்கிறீரா அப்படின்னு சொல்லிட்டு மனதுக்குள்ள அவ்வளவு பெருமிதமா கேட்கிறாராம். அப்ப அன்னைக்கு ராத்திரியே ராஜாவோட கனவுல சிவபெருமான் வர்றாராம். மன்னவா, என் பக்தை பாட்டி அம்மா கொடுத்த நிழலில் ஆனந்தமாக இருக்கிறேன்னு சொன்னாராம். ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா நம்ம இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கோம், நம்ம கொடுத்ததுல வந்து சந்தோஷமா இல்லையா, யாரோ ஒரு பக்த கொடுத்த அந்த கல்லுல நிழல்ல சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றாரு, இது யாருன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் கேட்கிறாரு, இந்த கோபுரத்தை அமைக்கிறதுக்கு பாட்டி யாராச்சும் உதவி செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, ஆமாங்க, இந்த மோர் கொடுக்குற பாட்டி வந்து ஒரு கல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து தலைமை சிற்பி என்ன பண்ணாரு, கோபுர வாசல்ல வச்சாரு. அந்த கோபுர கோபுர அந்த கலசத்துல வச்சாரு. அந்த கோபுர கலசத்துல இருக்கிறது தான் அவர் வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அந்த கோபுர வாசல்லையே பாட்டியோட காலில் விழுந்து வணங்கினானாம். இப்ப தெரியுதா அந்த பக்தி எப்படிப்பட்டது, அந்த பக்தனின் மனம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்து அதை தனக்கு பக்கத்துல வச்சுக்குவாராம் இறைவன். ஆக நம்ம மனசுல எப்பவுமே அந்த இறைவனின் நினைவு இருக்கணும். ஏன் அப்படின்னா பெரிய கோயில்கள்ல போறப்ப நம்ம மனசுல தோன்றக்கூடிய இந்த எண்ணம் வரும் பொழுது நம்மளால பார்க்க முடியலன்னு நம்ம நினைக்கும் போது ஒரே ஒரு எண்ணம் தான் வரும், அந்த பகவான் நம்மை பார்த்து விட்டான் அப்படிங்கிற அந்த திருப்தி நமக்கு கிடைச்சா போதும். நம்ம பகவானை பார்க்க வேண்டியதில்லை, அந்த பகவான், அந்த இறைவன், அந்த கடவுள் நம்மை பார்த்து விட்டான் அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா அதை விட பெரிய ஆனந்தம் கிடையாது. மகாபெரியவாச்சரண்.